சிவகுமார், இந்த இடத்த மட்டும் நீ விட்டுறாத சொல்லிட்டேன். ஏன்னா சுத்துப்பட்டு இருக்கிறதுல எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி யாரும் தோட்டத்தை இந்த ரேட்டுக்கு வித்ததில்லை. அதனால நீ தைரியமா வாங்கலாம், நம்பிக்கையான இடம். நீ நேற்று போன பண்ணி திடீர்னு கேட்கவும் எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, உனக்கு எப்படி விஷயம் தெரியும்னு.
என் தங்கச்சி தான் வீட்டுக்கு வந்து விஷயத்த சொன்னா, அதனாலதான் தெரியும் பாத்துக்கிடுங்க. சரி, அப்ப இந்த ஊர்ல உங்களை தெரியுமே நமக்கு, அதனாலதான் சரி உங்ககிட்ட போன் பண்ணி கேட்டு பார்ப்போமேன்னு பண்ணேன்.
ஆமா, நம்ம வியாபார விஷயமா நிறைய பேசியிருக்கோம் எவ்வளோ தடவையோ. ஆனா உங்க தங்கச்சி எங்க வீட்டம்மாலாம் இப்படி பேசி பழக்கமா இருப்பாவுன்னு தெரியாதுல்ல. அன்னைக்கு அவிய தான் இடத்த வாங்க வந்திருக்காவே எங்க தோட்டத்தை.
ஓ, அது உங்க தோட்டம் தானோ?
ஆமா, எனக்கு அவிய வீட்டுக்காரரை தெரியும். அவிய வீட்டுக்காரர் தான் உங்களுக்கு த தங்கச்சி வீட்டுக்காரன்னு எனக்கு தெரியாதுல்ல. எனக்கே இப்பதான் விஷயம் தெரியும் உங்க தங்கச்சி வீட்டுக்காரர் தான் அவருன்னு. அவரு கூட இப்போ கொஞ்சம் முன்னாடி போன் அடிச்சாரு, இப்போ இப்படி வாராவ நிலத்தை பார்த்து கம்மி ரேட்டுக்கு பேசி கொடுங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ வந்து நிலத்துக்காரன் வந்து வெளிநாட்டுக்கு போகிற ஐடியாவில் இருக்கான். அதனால எப்போ இடத்து இடத்த யார் தலையில கட்டிட்டு காசை வாங்கிட்டு போகலான்னு இருக்கான். அதனால தோட்டம் நல்ல தோட்டம், அதனால நம்ம எப்படியும் குறைச்சி பேசிடலாம் பார்த்துக்கிடுங்க. எப்படியும் கோ ஒரு கோடி ரூபா மதிப்புள்ளது. நம்ம ஐம்பது லட்சத்துக்கு பேசினாலும் நான் உங்களுக்கு வாங்கி தந்துடுறேன். இது மாந்தோப்பு, அங்கே தென்னந்தோப்பு இருக்குது, இன்னும் நிறையா இடம் அங்கே முருங்கை சவுக்கை எல்லாம் போட்டு வச்சிருக்கு. ஆனால் அது வந்து எல்லாமே வந்து பாட்டத்துக்கு தான் விட்டுருந்தாவ ஒரு ஆள்கிட்ட முன்னாடி. அதுக்கப்புறம் அது பாட்டை முடிஞ்ச அந்த ஆள் வச்சிருந்தாரு. இப்போ அப்படிலாம் வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கட்டன் ரைட்டாக வாங்கிட்டான். அதனால தான் அவருக்கு திருப்பி அந்த காசை கொடுக்க முடியல போல இருக்கு. அதனால சரின்னு இதை வித்துடலான்னு முடிவு பண்ணிட்டான். இப்போ அந்த ஆள் வாங்குவாரான்னு பார்த்தாரு, அவரு வாங்கல போல இருக்கு. எனக்கே காசு பாட்டத்துக்கு தர காசு இல்லாமல் தானே நானே இதை வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்தால சரி அப்போன்ட்டு விற்கிறதுக்கு ஆள் தேடிக்கிட்டு இருந்தான். அப்போதான் விஷயம் உங்கள் தங்கச்சிக்கு காதுக்கு போய் அங்கேருந்து இப்போ நீ வந்திருக்க. அதனால நல்ல இடம், நீ இதை விட்டுறாத, அதை தான் நான் சொல்லுவேன். பாரு மாங்கெல்லாம் எப்படி காய்ச்சி கிடக்குன்னு பாரு.
ஆமாண்ணே, மாங்காய் சீசன்ல நல்லா எல்லாம் மரத்திலே பழுத்து போச்சே.
ஆமாம், இதே நீங்கள் பறித்து விற்றாலே போதும், நீங்கள் இப்போ காசு எடுக்கலாம்.
கைவசம் கொஞ்சம் காசு இருக்கு, வேற மீதிக்கு கொஞ்சம் நகை ஈடு தான் வைக்கணும். வச்சுதான் ஐம்பது லட்சத்தை புரட்டணும். ஐம்பது லட்சத்துக்கு முடிச்சு விட்டுருங்க என்ன.
ஆ சரி, அதை நான் பார்த்துக்கிட்டேன்.
ஆமா, இன்னும் தோட்டக்காரர் வரலையாக்கும்?
வருவான் வருவான். அவன் இந்த தோட்டத்தையும் வீட்டையுமே சேர்த்து வாங்குறாப்புல பார்க்கான். ஆனால் நீங்கள் இது வீட்டையும் சேர்த்து வாங்கினா நல்லாயிருக்கும் பார்த்துக்கிடுங்க. வீட்டோட இடம் ஒரு மூணு செண்டு போல் இருக்கும். ஆனால் வீடு குடிசை வீடு தான் பார்த்துக்கிடுங்க. அவிய அம்மா மட்டும்தானே இருந்தாவ, அதனால வீடு ஒழுவோம்னா அப்பப்போ குடிசையை தான் போட்டு இருந்தாவ. அதனால் வீட்டை நீங்கள் மறுபடியும் அந்த இடத்த வேணா இடிச்சிட்டு ஃபுல்லாக நீங்கள் அப்புறம் வேணால் வீடு கட்டிக்கிடலாம். வேணா ஊருக்குள்ளே இருக்கிறாப்லையும் இருக்கும்.
சரி, சேர்த்து தான் தருவேன்னா வேற வழி இல்லை, வாங்கிதான் ஆகணும். சரி, அந்த ஆள் வரட்டும், வந்ததும் பேசி பார்ப்போம்.
இந்த பிள்ளைகளும் மரத்துல மாம்பழத்தை பார்த்ததும் மரத்துக்கு மரம் தாவ ஆரம்பிச்சிட்டு குரங்கு கணங்கா.
விளாடட்டும் விளாடட்டும், சின்ன பிள்ளைகளு தானே.
இலை பார்த்து மருத்துவல்ல ஏறி கை கால் உடச்சிட்டு கிடக்காதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா.
ஏய் ஏய் சஞ்சய், நான் பறிச்சு போடுங்க அந்த பழத்தை.
இருவாண்டு போடுறேன். சரண் வந்து கேட்ச் பிடி. வேற கீழே விழுந்தனா அடிபட்டு அந்த வேகத்துல பழம் ஒண்ணுக்கவாம ஆயிரும். ஆ போடு மச்சான், நான் கேட்ச் பிடிக்கேன்.
ஏ கேட்ச் பிடிச்சாச்சு. இன்னும் இன்னும் சஞ்சய் இன்னும் நிறைய பறிச்சு போடுங்க. ஏ சரணண்ணா எனக்கு ஒரு பழம் கொடு.
நீ எப்படி எல்லாத்தையும் நான் சஞ்சய் பறிச்சு போட்டேன்னா நான் வாங்கி வைக்கேன்.
ஆ சரி சஞ்சய் பாத்துல அம்மா போய் அந்த மரத்து முட்டுக்குள்ள உட்கார்ந்து அவ்வளவு பழத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
கவனமா சஞ்சய், எறும்புலாம் இருக்கும்.
முத தோட்டத்துக்கு வந்தது இந்த காஞ்ச ஓலையை பறக்கிறது தான் என் வேலை பத்துக்க. இதை பார்த்து கவனமா உதறி எடுக்கணும் பத்துக்க, இல்லைன்னா இதுக்குள்ள கொடுக்க எங்கிட்டக்கையும் சேர ஏதாவது இருந்து போகும். அதெல்லாம் பழைய ஓலையில தானே லட்சுமி இருக்கும், ரொம்ப நாளா கிடக்குந்தா அதுலயே அறிவை. நீ தான் அப்பப்ப தோட்டத்துக்கு வந்து எல்லாம் எடுத்துருவ தானே? எங்க நான் தோட்டத்துக்கு வந்து மாச கணக்கு ஆகுது. இப்பெல்லாம் தோட்டத்து பக்கமே வர்றது கிடையாது. அதான் உங்க அத்தான் திட்டிட்டு அடப்பாரு. இந்த ஓலைலாம் விழுந்து எத்தனை நாள் ஆச்சோ தெரியல. பாரு மழையிலையும் வெயிலையும் கடந்து ஒண்ணுக்கவாம ஆகி போச்சு. இல்லாட்டினா இந்த ஓலைலாம் தட்டிக்கே ஆகும். ஐயே தோட்டத்துக்கு போகும்போல இப்படி வராம கிடப்பாவளாக்கும். நான்லாம் தினமும் தோட்டத்துக்கு போயிருவேன். தோட்டத்துக்கு வரலன்னா உங்க அத்தான் அவ்வளவுதான், என்னைய கொன்னு விடுவாரு. அதான் வீட்டுக்கு வந்துரு வீட்டுக்கு வந்துருன்னு நச்ச நச்சரிச்சுட்டு அடக்காரு. நான் முன்னாடி கரெக்டா வருவேன் பத்துக்க. இப்ப இந்த வெயில்ல நடக்க அவ்வளோ பத்துக்க, அதனாலதான் வரவே கிடையாது. இந்த தண்ணி வைக்க வேலை எல்லாம் அவரு பாத்துக்கிடுவாரா, அந்தெல்லாம் அப்படியே போட்டுட்டேன். சரி அவரே என்னமோ த தோட்டத்தை பாத்துக்கிடட்டோன்னு பாரு. ஆனா புல்லு முளைச்சி போய் கிடக்க அவ்வளோ இடமும். இப்படி புல்லு முளைச்சி போய் கிடந்தாலே தோட்டம் தோட்டத்துக்கு ஆகாது. வேற பூரா பூச்சி பாம்புன்னு தான் அவ்வளவும் சேரும். எனக்கு இந்த மாதிரி கிடந்தாலே பிடிக்காது. ஆமா நானும் வந்ததும் பார்த்தேன், ஏன் தோட்டம் இப்படி இருக்கு, இப்படிலாம் இருக்காதே எப்பயும் அப்படின்னு நினைச்சேன். ஆமா என் வீட்டுக்காரர் இப்ப இந்த இதுல தென்னையில ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேங்காரு. இந்த முருங்கை அப்புறம் சோளம் கடலை எள்ளு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு அதுல தான் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு. மூணு மாசத்துல கரெக்டா அதுல எல்லாம் தான் அறுப்பு வந்துருமா, உடனே அதை வித்து காசாக்கிடலான்னு பார்க்காரு. இது வருஷத்துக்கு ரெண்டு தடவை தானே போல, ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை அறுப்பாரு. இருந்தாலும் இதை பெருசா கண்டுக்கிட மாட்டேங்காரு. சொட்டு நீரை போட்டு விட்டுட்டு பாத்தி எடுத்து தண்ணி பாய்ச்சா தானே ஒழுங்கா கோர்வையில நிற்கும் பாத்திக்குள்ள நீட்டா. இது இப்ப சொட்டு நீர் பாசனமா அந்தாலும் அது அப்படியே புல்லு முளைச்சி கிடக்கு தண்ணி பாய்க்காம. அப்படியெல்லாம் விடப்படாது. வேற தென்னை மூணு தடவை காய்ச்சி வெட்டு எடுக்கிறது, அடுத்து ரெண்டு வெட்டோட ஆகி போயிடும், அப்புறம் ஒரு வெட்டு ஆயிரும், அப்புறம் காய்க்கவே காய்க்காது. இப்படி கண்டுக்காமலாம் போட்டா வழங்காது. ஒழுங்கா தென்னையை கவனிங்க, இல்லாட்டின்னா மொத்தமா நாசமா போயிடும். ஆமா இனிமே கொஞ்சம் இவரை பார்க்க சொல்லணும். இனிமே நானும் கொஞ்சம் தோட்டத்துக்கு வரணும் பத்துக்கு அடிக்கடி. சரி ஓலை எடுத்து கொண்டு போடு, நான் வேணா ஈக்க கிழிக்கேன். ஆமா ஓலை தான் மரத்து முட்டுக்குள்ள நிறைய உளுந்து கிடக்கு அங்கன இங்கன. இந்த பிள்ளைகள் எங்க ஓடினாலுவே வந்ததும் இப்படிதான் எங்கனா ஓடிடுவாளுவே. குறும்பல் உளுந்து கிடக்கும் பத்தியா, அந்த குறும்பலுக்குள்ள கொஞ்சோல தண்ணி இருக்கும், அந்த கொஞ்சோல தண்ணி கண்டு இப்படி ஓடியது. ஆமா என் மொவ இளனி இளனி நல்லா அதான் குறும்பலை தேடி போயிட்டாவ போல இருக்கு. இளனி வேணும்னா ஒரு சின்ன மரத்துல நான் அந்த இவரை பார்த்து வெட்ட சொல்லலாமே. வேண்டாம் வேண்டாம், அங்க இளநிலாம் குடிக்க தான் செய்வா. அவ சும்மா பார்த்த உடனே இந்த குறும்பல் கண்டிதான் அவளும் இப்படி ஓடுவா இளனி இளனி. ஏலா பிள்ளைகளா இங்க ஓடியாங்க. அம்மா கொஞ்சம் இரு வேற, அங்க சௌமிக்கு இளநி பறிச்சு கொடுத்துட்டு வரோம். எல்லாம் இளநி உங்க அப்பா வேணா அப்புறம் வெட்டி தர சொல்லியே, நீங்களுமே வந்து இந்த ஓலையை பறிக்க போடுங்க கொஞ்சம். ஆ ஆ வாரம் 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 வாரம்னு வராண்டாளுவே இந்த காலம். சரி நம்மளாவது ஓலையை நாங்களும் பறக்கி போடுவோம்.
நான் மட்டையெல்லாம் செனக்க மாட்டேன் பத்துக்க. செனக்காம அதுல வச்சே கத்திய வச்சு அந்த ஆளை இழுத்து இழுத்து ஈக்க மட்டும் தனியா எடுத்துருவேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் தனியா வச்சு வாருவேன் பத்துக்க. நீ எப்படி? ஆமா, நானும் அப்படிதான் கிழிப்பேன். ஒரு சில நேரம் செனக்கி போட்டுட்டு அப்படியே இருந்து வார ஆரம்பிச்சிருவேன். வேற கிழிச்சிட்டு தனியா மறுபடியும் ஒருக்கா வாரணும் பத்தியா? அந்த ஒரு சில நேரம் ஃபுல்லா மட்டையில இருந்து செனக்கி விட்டுட்டு வேற அப்படியே வாந்து வாந்து எடுக்க மாதிரி எடுப்பேன் பத்துக்க. வே ஒரே வேலையா முடியட்டும்னு. சரி, ஓலையை எடுத்து கொண்டு வந்து போடு, நான் உனக்கு கிழிச்சு தாரேன். ஆ சரி. எப்ப இங்க ஒரு இளநீ கிடக்கு பாருங்க, எல்லாரும் இங்க ஓடியாங்க. நான் எடுத்ததை விட பெரிய குறும்பலாவா சோனி? ஆமா, அங்க பாரு, பெரிய இளநீ பாரு எப்படி பாத்தியா? அக்கா யாரு கிங்குல்ல? சரி சரி, ரொம்ப மினுக்காத, கீழே உருந்து விழுந்த குறும்பல் தானே, எப்படியும் தண்ணி மொக்கையாதான் இருக்கும். இல்ல இல்ல, இது பார்க்க நல்லா அழகா இருக்கு, நல்ல தண்ணியா தான் இருக்கும். சரி, நீ பின்னாடி போய் கணத்துல விழுந்து செத்துறாத, இங்க முன்னாடி வா. ஐயோ, பின்னாடி கிணறா, நான் இதை கவனிக்கவே இல்லையே. சரி அக்கா வாங்க, ரெண்டு இளநியுமே ஈக்குச்சி எடுத்து ஓட்டையை போட்டு குடிச்சு பார்ப்போம், தண்ணி நல்லா இருக்கா என்னன்னு. ஆமா வா, நம்ம குடிச்சு பார்ப்போம். சந்தி அக்கா தள்ளிக்க, இந்த ஓலையில இருந்தே ஈக்குச்சி கிழிச்சி எடுத்துக்கிடுறோம். ஆமா, எனக்கும் ஒரு ஈக்குச்சி உடச்சி எடு. ஆ உடச்சாச்சு, வாங்க. ஐயோ, இது அளப்பற ரொம்ப ஓவரா இருக்கு, அதுக்குள்ள தண்ணியே இருக்காது, அப்படியே இருந்தாலும் கேவலமா இருக்கும். சொன்ன கேக்குது வேலை வேறு. உனக்கு அந்த கத்தி வாட்டமா தானே இருக்கு? ஆ எனக்கு இந்த கத்தி போதும். சரிந்தா, நான் நல்லா உட்காருன்னா, வெயில் வேற வந்துகிட்டு இருக்கு. ஆ ஆ அதை நான் பாத்துக்கிடுறேன். அத்தனை இங்க நம்ம வந்த நேரத்துல இருந்து ஆளை காணோம். ஆமா, அவர் அங்க பின்னாடி நிப்பாரா இருக்கும். நானும் அவரை போய் பார்க்கணும் பத்துக்க. இந்த தோட்டத்தை வாங்குற ஏட்ட போய் குத்தகைக்கு கேட்கறதுக்கு. லட்சுமி கொஞ்சம் பொறுமையா இரு, அவிய பார்க்க தான் இன்னைக்கு வந்திருக்காவ. இனிமே தோட்டத்தை அவிய ரிஜிஸ்டர்லாம் பண்ணணும்ல, பண்ணனாவன்னு அப்புறமா விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவிய வீடு எங்க இருக்கு என்னன்னு விசாரிச்சு போய் அதுக்கப்புறமா கேளுங்க. எப்படி அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு இல்ல வரதானே செய்வாவ. பத்திராளி அக்கா தலைவர் அவிய அவிய தானே, அவியிட்ட நம்பர் இருக்கும்ல, அப்புறம் வாங்கி கேட்டு வாங்கி அவிகளுக்கு போன் அடிச்சு கேட்டு பார்த்து நேரில் பார்த்து பேசி வாங்குங்க. சும்மா இன்னைக்கே போய் நிற்காதீங்க அப்படின்னா சொல்றா. ஆமா, வேற அவிய பார்க்க வந்துகிட்ட இப்பயே நான் குத்தகைக்கு தாங்க நான் பார்த்துக்கிட்டேன்னா அவிய என்ன நினைப்பாவ? பார்த்துட்டு போயிட்டு ரிஜிஸ்டர்லாம் பண்ணட்டும், அதுக்கப்புறமா போய் பார்த்து பேசிக்க. ஆமா, நீ சொல்றதும் சரிதானே.
இங்க பாரு மோகன், அவங்களுக்கு தோட்டம் எல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டாவ, அவங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குது. நீ விலைய மட்டும் ஒன்று கட்டன் ரைட்டா சொல்லிட்டேன்னு வையி, அவிய அந்த விலைக்கு முடிச்சிட்டு ரிஜிஸ்டர் நீ எப்போ சொல்றியோ அப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிடுவாவ.
நான் இதுக்கும் வில்லங்கம் இருக்கா பார்க்கணும் பார்த்துக்கிடுங்க எங்க வக்கீல வச்சு. அதனால நீங்க கொஞ்சம் எனக்கு பத்திரம் எல்லாம் கொடுத்தீங்கன்னு வைங்களா, நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிஜிஸ்ட்ரேஷனா வச்சுப்பேன். அதனால நீங்க கொஞ்சம் தாய் பத்திரம் தந்தா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாய் பத்திரம் உங்களுக்கு எப்போ கொண்டு வந்து தரணும்னு சொல்லுங்க, நான் தந்துடுறேன்.
இப்போ நீங்க நாங்க போகும்போது தந்தா கூட போதும். நான் உடனே வக்கீல வச்சு பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம் நம்ம.
ஏன்னால வந்து எந்த வில்லங்கமும் கிடையாது. நீங்கள் நேராக ரிஜிஸ்ட்ரேஷனே வச்சுக்கிடலாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எனக்கும் அவசரமாக அமெரிக்கா போக வேண்டிய வேலை இருக்குது.
உங்க அவசரம் எனக்கு புரியுது. இருந்தாலும் என் மன ஆறுதலுக்காண்டி நான் ஒருக்கா பாத்துக்கிட்டா நல்லது பத்தியில. அதனால உங்க தாய் பத்திரத்தை இப்போய் தாங்க. நான் எப்படியும் பாக்குறதுக்கு எப்படியும் ரெண்டு நாள் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் அவங்க முடிவு சொன்னாதானே நம்ம வேற வாங்க முடியும். நீங்க ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கங்க. நாங்க கண்டிப்பா இந்த இடத்த வாங்கிக்கிடுவோம். நீங்க என்ன விலை சொல்றீங்களோ அதே ரேட்டுக்கு.
மோகன், நீ பத்திரத்தை நீ வீட்டில் வச்சிருக்கியோ? அப்போ காரில் நம்ம இப்போ போவோம்ல, போகும்போது வீட்டில் இறங்கி அதை எடுத்து வீட்டை கொடுத்துரு. அவிய அப்படியே கிளம்பி போ போயிட்டு வக்கீல்கிட்ட கொடுத்து அவிய என்ன ஏதுன்னு அவிய மன ஆறுதலுக்கு பார்த்துக்கிடட்டும். நமக்கு தெரியும் இல்லைங்க இல்லைன்னு. இருந்தாலும் காசு போட்டு முதல் போட்டு வாங்க போகிறது அவிய இனிமே. அதனால் அவிய அது பார்க்குறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. ம் சரிதானே. சரி அப்போ சரி அப்போ வீட்டுக்கு வாங்க, நான் பத்திரத்தை எடுத்து தரேன். வீடும் நீங்கள் சேர்த்து வாங்குறாப்புல இருக்கும். அது ஒரு மூணு சென்ட் தான்.
ஆ சரி வாங்கிக்கிடுறோம். கொஞ்சம் விலையை மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே உள்ள மதிப்புள்ள இடம். நான் ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்துக்காவது விற்கலான்னு இருக்கேன்.
என்னது எழுபத்தஞ்சா? ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு சொல்லுவீங்கன்னு பார்த்தேன்.
ரொம்ப இதெல்லாம் ரொம்ப கம்மிங்க. பாதிக்கு பாதியெல்லாம் நான் விற்றுட்டு போக முடியுமா சொல்லுங்க? கொஞ்சம் அவசரமாக இருக்கேன், அதனால தான் நானே எழுபத்தஞ்சு சொல்கிறேன். இல்லைன்னா இது இருக்க மதிப்புக்கு இது ஒரு கோடிக்கு மேலே நான் விற்றுட்டு போயிடுவேன். அதெல்லாம் அவிய பார்த்து போட்டு தருவாவ. நீ முத பத்திரத்தை மட்டும் ஆயிட்டு எடுத்து கொடு. சரி இருங்க, எனக்கு ஒரு ஃபோன் வருது, இந்த பேசிட்டு வரேன். முக்கியமான கால் ஆஃபீஸ்ல இருந்து வருது. ஆ சரி சரி பேசிட்டு வா. ஏ யா
என்னண்ணே எழுபத்தஞ்சு சொல்றாரு?
அவன் அப்படிதான் சொல்லுவான். நான் அவனை கன்வின்ஸ் பண்ணிக்கிடுறேன். நீ ஒரு ஐம்பத்தஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்க. ஏன்னா ஊருக்குள்ள இருக்க நிலமும் இருக்கு பத்தியா. ஐம்பத்தஞ்சு ரெடி பண்ணி வை. வில்லங்கல்ல வேணா நீ வக்கீல வச்சு பார்த்துக்க ஒரு தடவை வில்லங்கம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்கு நம்ம முடிச்சு விட்டுறலாம்.
ஆமாண்ணே, நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து அவர்கிட்ட பேசணும். அவ்வளோக்கெல்லாம் முடியாது, நாங்களே கொஞ்சம் நகையை வைக்கணும், மீதி லோனை தான் போடணும்.
ஆமா, இப்பதான் நாங்க கடையோட கடனையே முடிச்சோம். அடுத்து மறுபடியும் இதுக்கும் மறுபடியும் கடன் எடுக்கணும். பார்த்து தானே பண்ண முடியும். பெரிய நமக்கு ஆழம் தெரியாம பெரிய இதுலாம் காலை விட முடியாது.
ம் சரி சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டுறேன். சரி, இனிமேல் போகும்போது அப்படியே வந்து ஊருக்குள்ளே வந்து அவன்கிட்ட நிலத்துக்கு உள்ள எல்லா பட்டாவும் வாங்கி வச்சுக்கிடுங்க. அப்போ தான் நீங்கள் செக் பண்ண முடியும் வக்கீல்கிட்ட.
ஆ சரிண்ணே.
ஐ எவ்வளோ மாம்பழம், இவ்வளோ மாம்பழத்தையும் அவ்வளோத்தையும் காரில் அள்ளி போட்டு வீட்டுக்கு போய் மாம்பழ ஜூஸு, மாம்பழ கேக்கு, மாம்பழ ஐஸ்கிரீம்னு எல்லாம் செஞ்சிடணும்.
என்ன வாண்டு போதுமா இன்னும் வேணுமா?
ஆ சஞ்சனா போதும் போதும் இப்போதைக்கு இது இதை வீட்டுக்கு கொண்டு போய் காலியானதுக்கு அப்புறமா எல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து பறிச்சுக்கிடலாம். நல்லா இருக்கு இந்த தோட்டம்.
அதான் உங்க அப்பா வாங்க போறாவுல, அப்புறம் என்ன உனக்கு கவலை? இனிமே இதெல்லாம் வான் தோட்டம் தானே.
அம்மா நம்ம தோட்டத்துல இனிமே நிறைய மாம்பழம் இருக்கும், நம்ம காசு கொடுத்து வாங்கியே தேவையில்ல பத்தியில.
ஆமா குடிமி வா, அவ்வளோத்தையும் முதல் இதை கார்ல அள்ளி போடுவோம்.
ஆ சரி சரி.
சரி, அத்தை வேற காலையிலே கிளம்பிட்டாவ. இல்லாட்டினா அவியலுக்கும் பாதி எடுத்து கொடுத்துட்டு இருந்திருக்கலாம். நம்ம இப்ப எடுத்து போட்டு கொண்டு போய் நம்ம டைம் இருந்தா இன்னைக்கு போவோம், இல்லைன்னா நாளைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம் என்ன அத்தைக்கு?
ஆ சரி சரி, முதல்ல அவ்வளோத்தையும் அள்ளி கொண்டு வந்து கார்ல போடுவா.
ஆ சரி.
இந்த ஊர் தானே சோனியாவுக்கும்?
ஏன் அந்த பிள்ளைய பார்க்கணுமோ?
இல்ல வந்தப்புறமா அங்க ஒருத்தரையும் காணுமே, இங்க எங்கேயாவது இருப்பாளோன்னு பார்த்தேன்.
மூஞ்ச பாரு, அவள் எதுக்கு இப்ப தேவையில்லாம தேடிட்டு இருக்கியே?
இல்ல நம்ம தோட்டத்துல வந்து அவளும் மாம்பழம் பறிப்பாளா என்னன்னு தெரிஞ்சுக்கிடலாம்னு தான். இவ்வளோ பழம் இருக்கு, கொஞ்சோண்டு பழம் போகும்போது இல்லைன்னா கொடுத்துட்டு போலாம்ல.
ம், இதெல்லாம் இனிமே நம்ம தோட்டத்து பழம். நம்ம தோட்டத்து பழத்தை எதுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும்? நான் இதை யாருக்கும் தர மாட்டேன்.
வாண்டு சூடு வாண்டு அவளத்தையும் தின்னுட்டு மூஞ்சி பூரா பொக்களம் வந்து கிடக்காத பார்த்து. அக்கம் பக்கம் இதெல்லாம் கொடுத்து காலி பண்ணாதான் காலி பண்ண முடியும். ஒத்தையில தின்னுலாம் இதை காலி பண்ண முடியாது.
ஆ ஆ மற்ற எல்லாருக்கும் கொடுக்கலாம், ஆனா நீ சொல்ற பிள்ளைக்கெல்லாம் கொடுக்க முடியாது.
சரி விடு, நம்ம தான் அப்புறம் இந்த தோட்டத்துக்கு வருவோம்ல, அப்போ பார்த்து அந்த பிள்ளை வீட்டுக்கு கொண்டு போய் நான் கொடுத்துக்கிடுறேன்.